பிள்ளையானின் அலுவலகத்தை சுற்றி வளைத்த CID அதிகாரிகளுக்கு பேரதிர்ச்சி. புதைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் பெரும் குற்றச்செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்டதாக ஊகம். மேலும் நீடிக்கப் போகும் பிள்ளையானின் சிறைவாசம். விடுதலை புலிகளின் நகைகளை உரைப்பையில் கட்டி எடுத்துச் சென்ற பஸ்ஸில் காலம் கடந்து நேரடியாக பார்த்து சாட்சியாக வெளிவரும் பொன்சேகா. பொதுவெளியில் பகிரங்க அறிவிப்பு. கடலில் தத்தளித்த கடற்றொழிலாளர்களை அதிரடியாக மீட்ட உலங்கு வானூர்தி. சற்று நேரம் தாமதித்திருந்தால் உயிரிழப்பு நிச்சயம். நெகிழும் கடற்றொழிலாளர்கள். பிள்ளையானின் பெரும் ரகசியங்களை காட்டிக் கொடுத்த விசுவாசி. கிளற கிளற வெளிவரும் திடுக்கிடும் தகவல்கள். பிள்ளையானின் மறுமுகம் இதுவா? அதிர்ச்சியில் பிள்ளையான் குழு உறுப்பினர்கள். தமிழர் பகுதியில் பயங்கரம். வீடொன்றில் குடும்ப பெண் மர்மமாக கொலை. CCTV சேமிப்பகத்தையும் எடுத்துச் சென்ற கொலையாளிகள். விசாரணைகள் தீவிரம். இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இளவயது பிரித்தானிய யுவதியின் நிலை. வெற்றுப்பாயில் ஆடைகளை தலையணையாக்கி உறங்குவதாக வெளியான தகவல். கவனம் செலுத்தும் வெளிநாட்டு ஊடகங்கள். சிறைக்கு சென்று மகிந்த சகாக்கள் மருத்துவமனையில் அனுமதி. பருப்பும் பானும் உணவாக உண்ணும் பரிதாப நிலை. கடும் பீதியில் ஊழல்வாதிகள். அதிகரிக்கப்படும் அரச ஊழியர்களின் சம்பளம். அரசாங்கம் வெளியிட்ட நற்செய்தி எப்போது தெரியுமா? உயிரை துச்சமாக கருதி செய்து முடிப்பேன். ஜனாதிபதி அனுரவின் அதிரடி அறிவிப்பு. நாட்டை உயர்த்துவது மட்டுமே என்னுடைய இலக்கு என்கிறார் ஜனாதிபதி. ரகசியமாக ஏலம் விடப்பட்ட கோடிக்கணக்கான மதிப்புள்ள அரச வாகனங்கள். அனுர அரசை சாடும் பொது அமைப்புகள் அடிமாட்டு விலைக்கு விற்கப்பட்டது ஏன்? கஜேந்திரகுமார் சுமந்திரன் ஆட்சி அமைப்பதில் இணக்கம். அதிரடி அறிவிப்பு. காற்றினால் நாடு முழுவதும் பெரும் பாதிப்பு. வைரலாகும் படங்கள். நேற்று காலை முதல் மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியில் உள்ள பிள்ளையானின் அலுவலகம் விசேட அதிரடிப்படையால் முற்றுகையிடப்பட்டு தீவிர தேடுதல் வேட்டை நடந்து கொண்டிருந்த நிலையில் நிலத்தடியிலிருந்து பல துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்படாத பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இதன்போது அலுவலக கட்டட நிலத்தை உடைத்து தோண்டி பாரிய தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட போது அங்கிருந்து 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியின் ரவைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சி காரியாலயத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் மற்றும் கட்சியின் முக்கியஸ்தர்கள் சிலரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிய வருகின்றது. இதன்போது கட்சியின் காரியாலயத்தின் பல பகுதிகளில் தேடுதல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதோடு அங்கிருந்தவர்களிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மட்டக்களப்பில் பிள்ளையானின் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை கொழும்பில் இருந்து வந்த CID மற்றும் விசேட அதிரடிப்படையினர் நேற்று திடீர் சோதனை நடத்தினர். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள அவரின் காரியாலயத்தில் வைத்து கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 3 மாதம் தடுப்பு காவலில் வைத்துள்ளனர். இந்நிலையில் மட்டக்களப்பு அலுவலகம் நேற்று எதற்காக சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது என்றோ இன்று முழுவதும் அங்கு என்ன தேடப்பட்டது, என்னென்ன கண்டுபிடிக்கப்பட்டன என்ற விவரங்களை காவல்துறையினர் வெளியிடவில்லை.
அப்படி இருக்கையில் அங்கு ஏற்கனவே புதைத்து வைக்கப்பட்ட சடலங்கள், எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் சட்டவிரோத ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் அலுவலக கட்டடத்தின் அடியில் நிலக்கீழ் சுரங்கம் ஒன்று காணப்பட்டதாகவும் கூட பல செய்திகள், வதந்திகள் மக்கள் மத்தியில் பரவிக் கொண்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எது எவ்வாறாயினும் இந்த குற்றச்செயல்கள் நிரூபிக்கப்பட்டால் பிள்ளையானின் சிறைவாச காலம் மேலும் நீடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகள் வைத்திருந்த தங்க நகைகளில் அரைவாசியை முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ கொள்ளையடித்ததாக முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்தார். சமீபத்தில் அவர் வழங்கிய நேர்காணல் ஒன்றில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், விடுதலை புலிகள் நடத்திய வங்கிகளில் அப்பகுதி மக்களால் அடகு வைக்கப்பட்ட 220 கிலோ தங்க நகைகள் மீட்கப்பட்டன. அவை அனைத்தும் பல பொலித்தீன் பைகளில் வைக்கப்பட்டதோடு அவற்றை அடகு வைத்தவர்கள் பெயர்களும் குறிப்பிடப்பட்டிருந்தன. இதையடுத்து தங்க நகைகள் அனைத்தும் வவுனியா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன்பின் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாது. அத்துடன் 110 கிலோ தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பசில் ராஜபக்ஷ கூறினார். இதன் பொருள் கிடைத்த தங்க நகைகளில் அரைவாசியை அவர் எடுத்துக்கொண்டார் என்பதாகும். தான் ராணுவத்தில் இருந்து விலகிய பின்னரும் இதுபோன்று தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ராஜபக்ஷ குடும்பத்தினர் 6 தொன் தங்க நகைகளை ஜப்பான் நாட்டுக்கு விற்பனை செய்ததாக ஒரு செய்தி எனக்கு கிடைத்ததென அவர் தெரிவித்தார். பலப்பட்டிய கடற்கரையில் கடல் கொந்தளிப்பால் சிக்கித் தவித்த 3 கடற்தொழிலாளர்களை இலங்கை விமானப்படை மீட்டுள்ளது. ரத்மலானவில் உள்ள விமானப்படை தளத்திலிருந்து பெல் 412 உலங்குவானூர்தி மீட்பு பணிக்காக அனுப்பப்பட்டதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. இதன்படி கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த மூவரும் வெற்றிகரமாக மீட்கப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு செயலாளரின் உத்தரவின் பேரில் மீட்பு பணி மேற்கொள்ளப்பட்டது. இலங்கை தற்போது கடுமையான பாதகமான வானிலையை சந்தித்து வருகிறது. கடல் கொந்தளிப்பு மற்றும் பலத்த காற்றின் காரணமாக கடற்படை மற்றும் கடற்தொழில் சமூகங்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிள்ளையான் இன்று சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். பிள்ளையானின் அலுவலகம் சுற்றி வளைக்கப்பட்டு பாரிய தேடுதல் வேட்டை நடைபெறுகிறது. பிள்ளையானின் 27 அலுவலக முன்னாள் பொறுப்பாளர்கள் விசாரிக்கப்பட்டு வருகிறார்கள் அல்லது கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். முன்னரை போன்று சட்டவிரோதமாக இத்தனை காரியங்களும் நடைபெறவில்லை. சட்டப்படிதான் பிள்ளையான் மீதும் அவர்களுடைய குழுவினர் மீதும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். பிள்ளையான் மேற்கொண்டதாக கூறப்படும் நீதிக்கு புறம்பான காரியங்கள் அனைத்தையும் பிள்ளையான் விவகாரத்தை விசாரணைகள் செய்து வருகின்ற புலனாய்வு பிரிவுக்கு தெளிவாக தெரிந்திருக்கிறது. பிள்ளையான் குழுவால் கொலை செய்யப்பட்டவர்களின் சடலங்கள் புதைக்கப்பட்ட இடங்கள், எந்தெந்த இடங்களில் சடலங்கள் மற்றும் ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது, ட்ரிபோலி பிளாட்டுகள் என்ற பெயரில் பிள்ளையான் குழு மேற்கொண்ட கடத்தல்கள் என்ன, அத்தனை தகவல்களும் துல்லியமாக அரசு புலனாய்வு பிரிவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. யார் இந்த தகவல்களை வழங்கி வருகிறார்கள் என்பது TMPP உறுப்பினர்களுக்கு விடை தெரியாத ஒரு கேள்வியாக அண்மை காலமாக இருக்கிறது. பிள்ளையான் மற்றும் பிள்ளையான் குழுவின் அனைத்து சட்டவிரோத செயற்பாடுகள் பற்றியும் அரச புலனாய்வாளர்களுக்கு தகவல்கள் வழங்கிக் கொண்டிருப்பது பிள்ளையானின் நெருங்கிய சகா என்று தற்போது அறிய கிடைக்கிறது. மட்டக்களப்பு ஓட்டமாவடியைச் சேர்ந்த அந்த நபர் மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் யோசப் பரராசிங்கம் படுகொலை குற்றச்சாட்டுகள் பிள்ளையானோடு சிறைச்சாலையில் 5 வருடங்களாக இருந்ததோடு பிள்ளையானுடன் இணைந்து பல குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டு வந்தவர் என்பது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவருடன் இணைந்து செயற்பட்ட மற்றொரு முன்னாள் ட்ரிபோலி பிளட்டூன் உறுப்பினர் அரச படைகளின் சாட்சியாளராக மாறியதைத் தொடர்ந்து இவரும் தற்போது அரசு தரப்பின் சாட்சியாக மாறி பிள்ளையான் மேற்கொண்ட பல குற்றச்செயல்கள் பற்றிய தகவல்களை அரச புலனாய்வாளர்களுக்கு கூறி வருகிறார். குறிப்பாக பிள்ளையான் தரப்பினர் மேற்கொண்ட படுகொலைகள், ஆள்கடத்தல்கள், ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற இடங்கள், பிணங்கள் புதைத்து வைத்த இடங்கள், ராணுவ அதிகாரிகளுக்கு இருக்கிற தொடர்புகள், இப்படி பல ரகசியங்களை புலனாய்வு பிரிவிடம் குறிப்பிட்ட இந்த நபர் வெளியிட்டு வருவதாக பாதுகாப்பு தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிள்ளையான் குழுவால் கொல்லப்பட்டவர்கள், கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள், கொள்ளையடிக்கப்பட்டவர்களுக்கான நீதி காலம் கடந்துவிட்ட போதும் கிடைக்க ஆரம்பித்திருப்பது பற்றி மக்கள் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். அம்பாறை பெரிய நீலாவணை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட விஷ்ணு கோயில் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் தனித்திருந்த குடும்ப பெண் நேற்று கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். கொடூரமாக கொலை செய்யப்பட்ட குடும்ப பெண்ணின் சடலம் பெரிய நீலாவணை காவல்துறையால் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அம்பாறை வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 38 வயது மதிக்கத்தக்க இரண்டு பிள்ளைகளின் தாயான மனோதர்ஷன் விதுஷா என்ற குடும்ப பெண்ணை இவ்வாறு உயிரிழந்தார். இரு பிள்ளைகளின் தாயான குறித்த பெண் மீது கழுத்து மற்றும் தலை உள்ளிட்ட பகுதிகளில் காயங்கள் ஏற்படக்கூடிய வகையில் தாக்கி கொலை செய்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மரணமுற்ற குடும்ப பெண்ணின் கணவர் வெளிநாடொன்றில் தொழில் நிமித்தம் தங்கியுள்ளதாகவும் சம்பவம் நடைபெற்ற வீட்டில் பொருத்தப்பட்ட CCTV கேமராவின் காணொலிகளை சேமிக்கும் கருவி கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களால் எடுத்துச் செல்லப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. குறித்த பெண் அவரின் வீட்டில் கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் கல்முனை பிராந்திய உதவி காவல்துறை அத்தியட்சகர் MK இப்னு அசார் சம்பவ இடத்துக்கு சென்று மேற்பார்வை செய்தார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் அம்பாறை தடயவியல் காவல்துறையினர் ஸ்தலத்துக்கு வருகை தந்து மோப்பநாயின் உதவிகளோடு சந்தேக நபர்கள் தடயங்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் சம்பவம் இடம்பெற்று வீட்டுக்கு வருகை தந்த கல்முனை நீதவான் நீதிமன்ற நீதிபதி MSM Samsudeen மரண விசாரணைகளை மேற்கொண்டதோடு உயிரிழந்தவரின் பிரேத பரிசோதனைக்காக அம்பாறை வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்ல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இலங்கைக்குள் போதைப்பொருள் கடத்த முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு பிரித்தானிய யுவதி தாம் தடுத்து வைக்கப்பட்ட சிறையில் உள்ள நிலைமைகள் தொடர்பில் சர்வதேச ஊடகம் ஒன்றிடம் தகவல் வெளியிட்டார். தெற்கு லண்டனைச் சேர்ந்த 21 வயதான சார்லோட் மேலி தாய்லாந்தில் இருந்து இந்த மாத ஆரம்பத்தில் வந்தபோது அவரின் பயணப் பொதியில் 46 கிலோகிராம் குஷ் ரக போதைப்பொருள் இருந்ததாக கூறி கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் 5 பெண்களோடு ஒரு அறையை பகிர்ந்து கொள்வதாக குறிப்பிட்ட அவர் கொங்கிரீட் தரையில் ஒரு மெல்லிய மெத்தையில் தன்னுடைய ஆடைகளை தலையணியாக பயன்படுத்துவதாக தெரிவித்தார். லீ மீது இன்னும் குற்றம் சாட்டப்படவில்லை. எனினும் அவர் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் 25 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை உள்ளாக வேண்டியிருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அவர் நேற்று இலங்கை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதற்கு முன்னர் சர்வதேச ஊடகம் ஒன்றிடம் தன்னுடைய கருத்தை வெளியிட்ட அவர் தனது நாளின் பெரும் பகுதியை சிறைக்குள்ளே செலவிடுவதாக தெரிவித்தார். தாம் ஒருபோதும் சிறைக்கு சென்றதில்லை, அத்துடன் இலங்கைக்கும் வந்ததில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் வெலிக்கடை சாதாரண சிறை கைதிகள் அனுமதிக்கப்படும் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர்கள் இருவருக்கும் எதிராக மேல் நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. அதன்பின் அவர்கள் இருவரும் நேற்று முன்தினம் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அழைத்து வரப்பட்டு வைத்திய பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்ட பின் சாதாரண சிறை கைதிகள் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுவாட்டில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் நீதிமன்றத்தால் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்படும் சிறை கைதிகளுக்கு அணிவதற்காக வழங்கப்படும் ஆடை அவர்கள் இருவருக்கும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தூங்குவதற்காக தலையணை மற்றும் விரிப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்தார். அதே சமயம் நீதிமன்றம் அவர்கள் இருவருக்கும் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளதன் பிரகாரம் சிறைச்சாலைக்குள் அவர்களுக்கு நேற்று முதல் வேலை வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மஹிந்தானந்த அழுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ சிறைச்சாலை அச்சகத்தில் வேலைக்கு ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அடுத்த ஆண்டு அரசு ஊழியர்களின் சம்பளம் நிச்சயம் அதிகரிக்கப்படும் என தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹோவகே தெரிவித்தார். அம்பலாங்கொடை பிரதேசத்தில் பிரதேச செயலகத்தில் இன்று நடைபெற்ற பிராந்திய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அவர் தெரிவிக்கையில், அரச ஊழியர்கள் தங்கள் பணிகளை முறையாக செய்தால் நாடு வளர்ச்சி அடையும். நாம் வேலை செய்வதை விளம்பரப்படுத்தக்கூடாது. அரசாங்கம் கொடுக்கும் வேலையை செய்தால் போதும். அடுத்த 3 ஆண்டுகளுக்கு அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க நாங்கள் செயற்பட்டு வருகிறோம் என அவர் தெரிவித்தார். அரசியல் அனுசரணையால் உருவாகியிருக்கின்ற குற்றங்கள் நிறைந்த நாட்டிற்கு பதிலாக நல்லதொரு நாடாக இலங்கையை சர்வதேசத்தில் உயர்த்தி வைப்பதற்காக தனக்கு வழங்கப்பட்டிருக்கும் கைவிட முடியாத பொறுப்பை உயிரை துச்சமாக கருதி செய்து முடிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கல்கிரியாகம பகமினியாகம ஸ்ரீ சமாதி விகாரையின் தாது வளாகம் மற்றும் சிலை திறப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். வன தாகம ஸ்ரீநந்ததிரின் அழைப்பின் பேரில் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி தாது வளாகத்தை திறந்து வைத்த பின்னர் அதற்கு முதலாவதாக மலர் தூவி வழிபட்டார். அதைத் தொடர்ந்து நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தான் ஒருபோதும் பதவிகளையும் பட்டங்களையும் எதிர்பார்த்து செயலாற்றவில்லை என்றும் மக்களின் துயரங்களை உண்மையாகவே கண்ட மற்றும் அனுபவித்த தலைவர் என்ற வகையில் அனைத்து மக்களுக்காகவும் சுபீட்சமான நாட்டை கட்டியெழுப்பதற்காக அர்ப்பணிப்புடன் இருப்பதாக தெரிவித்தார். வடமத்திய மாகாண சபைக்கு சொந்தமான சொகுசு வாகனங்கள் ரகசியமாக ஏலம் விடப்பட்டு குறைந்த விலைக்கு விடப்பட்டுள்ளதாக பொது அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளன. குறித்த ஏலத்தில் 12 அதிசொகுசு வாகனங்கள் மொத்தம் 28 மில்லியன் ரூபாய்க்கு விற்கப்பட்டதாக கூறப்படுகிறது. வடமத்திய மாகாண சபையின் முன்னாள் ஆளுநர்கள் மற்றும் முதலமைச்சர்கள் பயன்படுத்திய 22 வாகனங்கள் சமீபத்திய நாட்களில் ரகசியமாக ஏலம் விடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 22 வாகனங்களில் 12 வாகனங்கள் ஏலம் விடப்பட்டுள்ளதாகவும் இந்த 12 வாகனங்களில் முன்னாள் மாகாண முதலமைச்சர்களில் ஒருவரான BMW ரக சொகுசு வாகனமும் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக BMW வாகனம் 2014 தயாரிக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்படுகிறது. ஏலம் விடப்பட்ட 12 வாகனங்களும் மொத்தம் 28 மில்லியனுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது பகிரங்கப்படுத்தப்படவில்லை என்றும், ஆனால் தற்போதைய சந்தை நிலவரப்படி இந்த விலை நிலவரமானது பாரிய நட்டத்தை எடுத்துக்காட்டுவதாக கூறப்படுகிறது. இதில் பிராடோ வாகனமானது 5 மில்லியனுக்கும் குறைவான விலையில் விற்கப்பட்டதாக அந்த அமைப்புகள் தெரிவித்தன. தற்போதைய பிராடோ வாகனத்தின் சந்தை மதிப்பு 200 மில்லியனுக்கும் அதிகமாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஏலம் விடப்பட்ட BMW வாகனம் 5 மில்லியன் ரூபாய்க்கும் குறைவான விலையில் விற்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாகனத்தை அதாவது 100 மில்லியனுக்கும் அதிகமாக விற்க முடியும் என அமைப்புகள் கூறியுள்ளன. இந்நிலையில் குறித்த ஏலத்தில் 12 அதிசொகுசு வாகனங்கள் குறைந்த விலைக்கு ஏலம் விடப்பட்டுள்ளமை ஒரு மோசடி என பொது அமைப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளன.
உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நிலைப்பாடுகள் ஒரே மாதிரியாக காணப்படுவதால் அதன் அடிப்படையில் தான் சபைகள் அமைக்கப்படும் என தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. குறித்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இது குறித்த இணக்கப்பாடு தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அறிவிக்காவிட்டாலும் நிலைப்பாடு என்பது பொதுவாகத்தான் உள்ளது என அவர் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூட்டாக எதிர்காலத்தில் இணைந்து செயல்படுவது தொடர்பில் பொதுவான ஒரு நிலைப்பாடு உள்ளதாகவும் தெரிவித்தார். கொழும்பு உட்பட நாடு முழுவதும் வீசிய பலத்த காற்று காரணமாக மரங்கள் விழுதல் உள்ளிட்ட அனர்த்தங்கள் பதிவாகியுள்ளமை பேரிடர் மேலாண்மை மையங்கள் ஊடாக தெரிய வந்துள்ளது. பல வீடுகளின் கூரைகள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. மரங்கள் விழுந்ததால் மின்சாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பின் பல பகுதிகளில் பெரிய விளம்பர பலகைகள் சாலைகளில் விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. தெஹிவளையில் உள்ள ராமநாதன் மாவத்தை அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகில் உள்ள ஒரு வீட்டின் மீது ஹோட்டல் கட்டிடத்தின் கூரை விழுந்ததால் வீட்டிற்கு பலத்த சேதம் ஏற்பட்டது. இன்று காலை நிலவரப்படி காவல்துறையினரும் நகரசபையும் மரங்களை அகற்றி வருகிறார்கள். நேற்றிரவு வீசிய பலத்த காற்றால் சுமார் 15 வீடுகள் சேதமடைந்துள்ளன. மேலும் காற்றால் வீடுகள் கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் வீட்டின் கூரையின் பகுதி அடித்துச் செல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மரங்கள் விழுந்ததால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை கினிகத்தேன நோட்டன் பிரிட்ஜ் பிரதான சாலையில் 33,000 வோல்ட் உயர் மின்னழுத்த மின் கம்பியுடன் கூடிய ஒரு கம்பம், மரங்கள் மற்றும் பல பாறைகள் பிரதான சாலையில் விழுந்துள்ளதாகவும் இதனால் அதிகாலை 1 மணி முதல் அந்த சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் நோட்டன் பிரிட்ஜ் போலீசார் தெரிவித்தனர். நோட்டன் பிரிட்ஜ் முதல் கினிகத்தேனை வரையிலான உயர் மின்னழுத்த மின் கம்பிகள் அறுந்து விழுந்ததால் நோட்டன் பிரிட்ஜ் மற்றும் கினிகத்தேனை பகுதிகளுக்கான மின்சாரம் முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. பிள்ளையானின் அலுவலகத்தை சுற்றி வளைத்த CID அதிகாரிகளுக்கு பேரதிர்ச்சி. புதைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் பெரும் குற்றச்செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்டதாக ஊகம். மேலும் நீடிக்கப் போகும் பிள்ளையானின் சிறைவாசம். விடுதலை புலிகளின் நகைகளை உரைப்பையில் கட்டி எடுத்துச் சென்ற பஸ்ஸில் காலம் கடந்து நேரடியாக பார்த்து சாட்சியாக வெளிவரும் பொன்சேகா. பொதுவெளியில் பகிரங்க அறிவிப்பு. கடலில் தத்தளித்த கடற்றொழிலாளர்களை அதிரடியாக மீட்ட உலங்கு வானூர்தி. சற்று நேரம் தாமதித்திருந்தால் உயிரிழப்பு நிச்சயம். நெகிழும் கடற்றொழிலாளர்கள். பிள்ளையானின் பெரும் ரகசியங்களை காட்டிக் கொடுத்த விசுவாசி. கிளற கிளற வெளிவரும் திடுக்கிடும் தகவல்கள். பிள்ளையானின் மறுமுகம் இதுவா? அதிர்ச்சியில் பிள்ளையான் குழு உறுப்பினர்கள். தமிழர் பகுதியில் பயங்கரம். வீடொன்றில் குடும்ப பெண் மர்மமாக கொலை. CCTV சேமிப்பகத்தையும் எடுத்துச் சென்ற கொலையாளிகள். விசாரணைகள் தீவிரம். இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இளவயது பிரித்தானிய யுவதியின் நிலை. வெற்றுப்பாயில் ஆடைகளை தலையணையாக்கி உறங்குவதாக வெளியான தகவல். கவனம் செலுத்தும் வெளிநாட்டு ஊடகங்கள். சிறைக்கு சென்று மகிந்த சகாக்கள் மருத்துவமனையில் அனுமதி. பருப்பும் பானும் உணவாக உண்ணும் பரிதாப நிலை. கடும் பீதியில் ஊழல்வாதிகள்.
அதிகரிக்கப்படும் அரசு ஊழியர்களின் சம்பளம், அரசாங்கம் வெளியிட்ட நற்செய்தி எப்போது தெரியுமா? உயிரை துச்சமாக கருதி செய்து முடிப்பேன், ஜனாதிபதி அனுரவின் அதிரடி அறிவிப்பு. நாட்டை உயர்த்துவது மட்டுமே என்னுடைய இலக்கு என்கிறார் ஜனாதிபதி. ரகசியமாக ஏலம் விடப்பட்ட கோடிக்கணக்கான மதிப்புள்ள அரச வாகனங்கள், அனுர அரசை சாடும் பொது அமைப்புகள் அடிமாட்டு விலைக்கு விற்கப்பட்டது ஏன்? கஜேந்திரகுமார் சுமந்திரன் ஆட்சி அமைப்பதில் இணக்கம், அதிரடி அறிவிப்பு. காற்றினால் நாடு முழுவதும் பெரும் பாதிப்பு, வைரலாகும் படங்கள்.